ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் நவராத்திரிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக உள்ளார் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அவரின் நற்பார்வையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்க உள்ளது சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகி அதில் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் தமிழ் மாதமாக அழைக்கின்றோம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் ஐப்பசி மாதம் என அழைக்கின்றோம் ஐப்பசி மாதம் அடைமலை காலம் என்பது பழமொழி அத்துடன் ஐப்பசி மாதம் ஐஸ்வரங்களை அள்ளி தரும் மாதமும் ஆகும் இம்மாதத்திற்கு துலா மாதம் என்ற பெயரும் உண்டு இந்த மாதத்தில்தான் முருகனுக்குரிய கந்தசஷ்டி சிவனுக்குரிய அண்ணாபிஷேகம் தீபாவளி போன்ற சிறப்பு பண்டிகைகள் வருகின்றன இந்த ஐப்பசி மாதமானது விசுவாச ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று துவாதசி திதியில் பூரம் நட்சத்திரத்தில் சுப்பிரம் நாம யோகத்தில் தைத்தூலம் கரணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த அற்புதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கடகராசியில் குரு பகவானும் சிம்ம கேது பகவான் மற்றும் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றனர் ராசியில் சுக்கிர பகவானும் துலாம் ராசியில் சூரியன் புதன் செவ்வாய் உள்ளனர் கும்பராசியில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி துலாம் ராசியில் இருந்து விற்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் ஆகின்றார் இந்த கிரகங்களின் அமைப்பு மற்றும் பயிற்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் செல்ல வேண்டிய கோவில் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மேசராசி அன்பர்களே இம்மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும் பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும் எதிர்பாராத ஆடை ஆவணங்களின் சேர்க்கை உண்டாகும் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு கட்டும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் காரியங்கள் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகள் வெற்றியடையும் வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் பொது நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அலுவலகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள் விலகும் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும் சிலருக்கு அவர்கள் விரும்பியபடியே இடமாற்றம் கிடைக்கும் மாத பிற்பகுதியில் அலுவலகத்தில் சற்று நெருக்கடியான நிலை ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சி சாதகமாக முடியும் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் நீங்கும் வியாபாரம் விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரலாம் இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள் குறையும் மாத பிற்பகுதியில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும் ஏற்கனவே இருக்கும் வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடும் மூத்த கலைஞர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக அமையும் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் பாடங்களை கூர்ந்து கவனிப்பீர்கள் மாதாந்திர தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள் மாத பிற்பகுதியில் பாடங்களில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு படிக்க வேண்டியது அவசியம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இது அமையும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும் கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும் அவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அலுவலகம் செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நட்சத்திர பலன்கள் அஸ்வினி நட்சத்திரம் இதுவரை இருந்து வந்த நெருக்கடி பிரச்சனைகள் போராட்டம் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும் எடுக்கும் வேலைகள் வெற்றியாகும் எதிர்பார்த்த பணம் வரும் வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும் ஒவ்வொரு வேலையிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு முன்னதாக அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள் லாபம் நஷ்டம் பற்றி நன்றாக அறிந்து செயல்படுவதால் நன்மை உண்டாகும் பரணி நட்சத்திரம் இம்மாதம் பொருளாதார நிலை உயரும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் பொன் பொருள் சேரும் திருமண வயதினருக்கு தகுதியான வரல் வரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பணியாளரின் ஒத்துழைப்பால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும் சேமிப்பு உயரும் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும் கார்த்திகை ஒன்றாம் பாதம் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் எடுத்த வேலைகளை சரியான சமயத்தில் முடிக்கும் நிலை உண்டாகும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் திருமண வயதினருக்கு வரன் வரும் வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடையக்கூடிய நிலை உண்டாகும் வெள்ளி கிழமைகளில் அம்பிகைக்கு நெய்தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதும் சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மையை தரும் சிறப்பு தொகுப்பு ஐப்பசி மாதத்தில் என்ன வழிபாடு செய்தால் குறையாத செல்வம் சேரும் என்பதனை பற்றி காண்போம் தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வரும் ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வதால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வழி கிடைக்கும் என்னென்ன காரியங்கள் செய்தால் வீட்டில் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காணலாம் ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும் சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதால் இதனை துலாம் மாதம் என்றும் சொல்லுவதுண்டு தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வரியங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகம் இந்த துலா மாதத்தில் காவிரியில் சென்று புனித நீராடுவது மிகவும் சிறப்பானதாகும் ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளும் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதாக ஐதீகம் அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலனை பெற முடியும் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் செய்வது வழக்கம் இந்த மாதத்தில் அண்ணாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது ஒரு அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் அதனால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ கோவில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வதும் உளவார பணி செய்வதும் பல மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும் ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி துவாதசியில் பெருமாளை தரிசிப்பதால் வீட்டில் தனம் தானியம் பெருகும் குடும்பத்தில் நல்லது நடக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும் நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும் புண்ணியம் சேரும் மாதம் ஐப்பசி மாதமாகும் ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் வீட்டில் ஆறுணை தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது இதனால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்தால் வீட்டில் குறையாத செல்வம் சேரும் கடன் பிரச்சனைகள் தேரும் அதேபோல் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிறப்பானதாகும் குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம